இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
நான் 100% வந்து பிக் பாஸ் 100% கரெக்ட்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த ஒர்க்கை வந்து யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. வேல்முருகன் இல்லை, யார் வந்தாலும். விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பிக் பாஸாக வரப்போகிறார்.
லாஸ்ட் 8 சீசனாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாலாம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த குற்றச்சாட்டுக்கு நான் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா மக்களே அதை ஃபீல் பண்ணுறாங்க.
உங்கள் பொண்ணு வயசு இருக்கு அவங்களுக்கு, அப்போ நீங்கள் இப்படி பேசும்போது
எனக்கு என்ன வயசு நீங்களே முடிவு பண்ணுவீங்க. எனக்கு கல்யாணம் ஆகலை. கடைசி வரைக்கும் வந்து நம்ம படத்தை, என்னுடைய கற்பனையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க. அது யாருக்கு நான் அந்த படம் எடுத்தனோ அவங்களுக்கு போய் சேரவே இல்லை. இலங்கை தமிழர்களுக்காக நான் அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்த படம் அது. சீமான் இருந்தார், வேல்முருகன், நிறைய பேர் என் கூட இருந்து எனக்கு எதிராகவே செயல்பட்டாங்க. இப்போ சீமான் ஏன் அப்படி பண்ணாருன்னா, சீமான் அதை சொல்லியே வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் அவர் அப்படி
இல்லை சீமானுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? ஏன்னா தடை பண்ண சொல்கிறீங்க.
வீட்டில் யாருமே இல்லை, அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம், யாராவது நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம் இல்லையா? அதை தான் சொல்.
ஆனால் அங்கே அப்படி தெரியவே இல்லையா சார், பார்த்துட்டு தான் இருக்காங்க.
Correct, you are correct, you are correct, 100% you are correct. அதை தான் நான் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் நான் பிக் பாஸ் உள்ள நுழைஞ்சேன்.
ஐபிசி தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முரளி. இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா praveen gandhi இருக்காங்க. இன்னைக்கு இவங்ககிட்ட தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பிக் பாஸாக வரப்போகிறார். எதிர்காலத்தோட பிக் பாஸ் யாருன்னா இளைஞர்களின் பிக் பாஸ் திரு விஜய் அவர்கள். நடிகர், தவெக தலைவர், பெண்களுக்கு பிடித்த ஒரு பூவே உனக்காகலிருந்து பல தாய்மார்கள் தங்கள் வீட்டில் ஒரு செல்ல பிள்ளையாக திரு விஜயை பார்க்குறாங்க. அந்த விஜயை பிக் பாஸாக வரப்போ விஜயை எதிர்த்த வேல்முருகன் இன்று விஜய் டிவியில் வரும் பிக் பாஸை எதிர்க்கிறார். ரெண்டும் வேலைக்கு ஆகாது, அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விஜய் என்பவர் ரொம்ப ஒரு காரசாரமாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த மாதிரி சமுதாயம் சீரழியுது அப்படின்னு. நம்மளுடைய ஒரே கேள்வி என்னென்னா, அவர் கூட்டணி ஆளுங்கட்சியோட கூட்டணியில் தான் இருந்தார். இளைஞர்கள் இன்றைக்கு போதை பழக்கத்துக்கு அடிமையாகியிருக்காங்க. 7வது 8வது 10வது ஸ்கூல்லேயே வந்து அதெல்லாம் வருது. நிறைய நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். அவர் கூட்டணியில் இருக்கும்போது முதல்ல அதை எதிர்க்கணும். அதுவும் சமுதாய சீர்கேடு தான், சமுதாய சீரழிவு தான். அதெல்லாம் வந்து கேட்காம இதை பிக் பாஸை வந்து டார்கெட் பண்ணுறதுன்றது பிக் பாஸ் சீசன் 9 இது ஒன்றும் ஃபஸ்ட்டு கிடையாது. 8 வருஷமாக மக்கள் பார்த்து ரசித்து நல்லது கெட்டது மிக்சடாக இருக்குது. நான் 100% வந்து பிக் பாஸ் 100% கரெக்ட்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அதை நிறுத்தணும்னு சட்டசபையில் போய் பேசுகிற அளவுக்கு வந்து அப்படி ஒரு தலை போகிற விஷயம் இல்லை. ஏன்னா நாட்டில் தலை போகிற விஷயம் எவ்வளோ இருக்குது. இது ஒரு என்டர்டைன். பிக் பாஸ் என்பது மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அண்டு அங்கே நடக்கிற கூத்துக்களை பார்த்து சிலர் என்டர்டைனாக எடுத்துக்கிறாங்க, சிலர் வந்து அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறாங்க. இப்படி தான் போகிற ஒரு விஷயந்தான். அதனால் தடை பண்ணுற அளவுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதில் வேல்முருகன் ஜெயிக்க மாட்டார்.
ஒருவேளை வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க அதை, அதனால வந்து கெட்டதை எடுத்துப்பாங்களோ அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
எல்லாருமே ஓட்டு போடுறாங்க, ஜனநாயகம், அதிலே காசு கொடுத்து ஓட்டு போடுறவங்களெல்லாம் தடுக்கலாமே வேல்முருகன். ஜனநாயக படுகொலையோடைய இது ஒரு ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை தவறான வகையில் வந்து பல வாட்டி தேர்தல் அதிகாரிகள் பணத்தை பிடிச்சிருக்காங்க. பணம் விநியோகப்படுறதை நம்ம தெரிஞ்சிருக்கு. அதையெல்லாம் தடுக்காத ஒரு வேல்முருகன் இதுலையா ஒரு பெரிய தவறு நடந்துற போது சமுதாயத்துக்கு. சமுதாய கேடு என்பது முதல்ல அரசியலில் பணம் கொடுத்து வெற்றி பெறும் ஒரு அரசியல் அமைப்பை மாற்ற வேண்டும். அதுக்கு வேல்முருகன் மாதிரி ஆட்கள் வந்து முன்னணியில் வரணும். அவர் அதை தனியாக நிற்கணும். இவங்களாம் வந்து காசு கொடுத்து ஓட்டுகளை வாங்குறாங்க, இவங்களோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லணும். சொல்லுவாரா? அப்படிலாம் சொன்னார்னா அவரை நம்ம வந்து பாராட்டலாம். இது வந்து மக்கள் கவனத்தை திருப்ப. ஏன்னா சீசன் 9 ஆரம்பிச்சதுலேருந்தே அது வந்து பெரிய ஹைப் ஆகி போச்சு. இப்போ அதோட தொடர்ச்சி அந்த ஹைப்பை பார்த்துட்டு இதை பற்றி நம்ம ஏதாவது விமர்சனங்கள் வைத்தால் நம்ம அரசியல் எதிர்கால வாழ்க்கைக்கு விமோசனம் வருன்றதுக்கான வர விமர்சனம் தானே தவிர மக்கள் மேலே அக்கறையோ மக்கள் இதனால் கெட்டு போயிடுவாங்க காப்பாற்றணுங்கிற எண்ணமோ அவர் கிடையாது.
லாஸ்ட் 8 சீசனாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபாசமும் இல்லாமல் தான் இருந்துச்சு. இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாலாம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த குற்றச்சாட்டுக்கு நான் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா மக்களே அதை ஃபீல் பண்ணுறாங்க.
நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட வந்து அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க, நம்ம காதல் பண்ணால் வந்து இன்னும் கண்ணு அதிகமாக போகும்.
காதல் பண்ண வர்றதுக்கும் ஆபாசம் பண்ண வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
இல்லை சார், உங்களுக்கு பொண்ணு வயசு இருக்கு உங்களுக்கு, அப்போ நீங்கள் இப்படி பேசும்போது
எனக்கு என்ன வயசு நீங்களே முடிவு பண்ணுவீங்க. எனக்கு கல்யாணம் ஆகலை, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை ஆகலை.
ஆகலைல்ல, நீ நானும் ஒன்று தான். வாங்க ரெண்டு பேரும் ஓடுவோம், யார் ஸ்பீடாக ஓடுறான்னு பார்ப்போம். அங்கே அதை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அதனால் வயசை பற்றியெல்லாம் பேசாதீங்க. உங்கள் தெம்பு தான் இங்கே. இந்த வயசு அவங்க பொண்ணு வயசு இருக்குது, அதுக்கு அப்பா வயசு, அதெல்லாம் பேசவே வேண்டாம். அதுவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது. ஓகே, அதனால் அவங்க ஒரு கேமுக்கு வந்திருக்காங்க. அது கேம்னு அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அது கேம் கேம் தானம்மா.
அப்போ கேமுக்காக தான் அப்படி பேசுனீங்களா?
போயிருக்கிறது எதுக்கு? சும்மா உட்காந்துட்டு டிஃபன் சாப்பிட்டு வர்றதுக்காக போயிருக்கோம். அங்கே இருக்கிறவங்கள ரசிக்க வைக்கிறது தானே. அதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லி தான் கண்டென்ட்டுன்னு பண்ணால் என்ன, அது டைலாக் சொல்லுங்கள். நீ நானும் சேர்ந்து ஒன்று பண்ணோம்னா அது ட்ரெண்டிங் ஆகும். கண்டென்டிங், அந்த கண்டென்ட்டு ட்ரெண்டிங் ஆகும் தானே சொல்லியிருக்கேன். அப்போ அது கண்டென்ட் தானே. நீங்கள் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்லாம் கிடையாது. அது அந்த கண்டென்ட் வந்து அது கண்டென்ட்டு. ஓகே, அதனால் அது ஓகே. ஓகே, இன்றைக்கி இருக்கிற பல நடிகர்கள் என் வயசை தாண்டி தான் டூயட் பாடிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, காசு கொடுத்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால் அதெல்லாம் பேச வேண்டாம். என்னென்னா அது ஒரு ஃபன்னுக்காக பண்ணது தான். அதில் நான் வந்து அதை பேசினேனே தவிர அதுக்கான எந்த வேலையும் நான் செய்யலை. ஓகே, எந்த வேலையுமே நான் செய்யலை. சும்மா ஜஸ்ட்டு அது ஒரு அட்டென்ஷனை வர வைக்கிறதுக்கு தான், அதுக்காக பண்ணேன். பட் இப்போது எல்லாருமே உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கொஞ்சம் எல்லை மீறுறாங்களோ. அதே கேர்ள், நான் கேட்ட அதே கேர்ள் aurora, அந்த கேர்ள் வந்து நேற்று வந்த வெளியிட்ட அந்த வீடியோ வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி நீங்கள் சொன்ன அந்த ஒரு ஃபீலில் இருக்குது. அந்த உள்ளே வாங்க அப்படின்னு மாதிரி கூப்பிட்டது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா நான் நினச்சேன் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் பிக் பாஸ் பார்க்குறாங்கன்னு. அந்த வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க.
பிக் பாஸ் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க, சின்ன பசங்க வந்து வீட்டில் இருக்கும் எல்லாருமே பார்ப்பாங்க. ஒருவேளை இதனால தான் வந்து velmurugan அப்படி சொல்லியிருக்காரோ
இல்லை என்னென்னா அதை வந்து இந்த மாதிரியா நடக்கிறத தடுங்கன்னு சொல்லாமே தவிர டோட்டலாகவே அதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஒரு பெரிய டீம் ஒர்க்குங்க. வெறும் காசு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய ஒர்க்கு. கிட்டத்தட்ட 400-500 பேர் டே நைட் ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடினா லைட் இருக்கும், கேமரா இருக்கும், எல்லாம் எடுப்பாங்கன்னு. பட் அதுக்கான பர்ஃபெக்ஷன் இருக்குல்ல, அமேசிங். அந்த ஒர்க்கை வந்து யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. velmurugan இல்லை, யார் வந்தாலும் அந்த அந்த தவமாக ஒர்க் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் அவங்களுடைய கவனத்தை திருப்பணுன்றதுக்காக அவங்க சில எல்லைகள் மீறுறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதை சரி பண்ணிக்கணும். அதை வந்து நிர்வாகம் சரி பண்ணணும்னு நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு காலையிலேயே அவர் கொஞ்சம் பிக் பாஸ்ன்றவருடைய வாய்ஸ் வந்து நேற்றோ இன்றைக்கி கொஞ்சம் டோன் வந்து ஒரு மாதிரி மாறி தான் இருக்குது. எல்லாரையும் வார்ன் பண்ணுற டோனுக்கு போயிட்டு மாதிரி தான் தெரியுது. அதனால் அதை சரி பண்ணலான்னு சொல்லலாம். ஆனால் நிறுத்துங்க, அது செய்யலைன்னா நாங்கள் வந்து விளக்க மாத்தையும் செருப்பையும் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு மிரட்டல் தோணி இருக்குல்ல, அது தப்பு. ஏன்னா மக்களோட என்டர்டெயின் அது. அதை நீங்கள் கெடுக்கிற உரிமைலாம் யாரும் கிடையாது. அதில் குறைகளை சொல்லுங்கள், சரி பண்ணிக்க சொல்லுங்கள், மேபி அவங்க சரி பண்ணிக்குவாங்க.
சார்? இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொன்னார்னா, பிக் பாஸ் வந்து தடை பண்ணலன்னா பெண்களை கூட்டிகிட்டு வந்துலாம் வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க சார். இதை எப்படி சார் சொல்லுவாங்க?
இல்லைண்ணா என்னன்னாங்க, போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணுவோன்னு சொல்கிறது ஒரு ஸ்டைல். பெண்களை கூட்டிகிட்டு வந்து நான் பெண்களை வச்சு நான் போராட்டம் பண்ணுறதுங்கிறது அது ஒரு மிரட்டல் தோணி தான். என்னென்னா பெண்கள் ஒரு விஷயத்தில் இப்போ என்னென்னா, நீங்கள் நிறைய வீட்டுங்களுக்கு போனீங்கன்னா, நான் இதெல்லாம் வெளியே வந்தால் எனக்கு தெரியும், நிறைய வீட்டுங்களில் போனீங்கன்னா நிறைய வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு சரி நல்ல பொழுதுபோக்காக இப்போதைக்கு இந்த பிக் பாஸ் இந்த ஒரு 3 மாதம் இருக்கும். ஏன்னா அப்படி தான் எல்லாரும் நம்ம பார்க்கும்போது தெரியுது. ஸோ எந்த பெண்களை கூட்டு வந்து நீங்கள் தகராறு பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த பெண்களுடைய செல்வாக்கு தான் அந்த ஷோக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அது வந்து அப்படிலாம் பண்ணிட முடியாது. ரெண்டாவது சார், நீங்கள் அல்டிமேட்டாக ஒன்று தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ஒரு இந்தியா லெவலில் நடக்கிற ப்ரோக்ராம். ஓகே, உலக லெவலில் எண்டோமால்னு ஒரு கம்பெனி ஃபாரினில் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சு இன்றைக்கி இந்தியாவில் அது நடக்காத ஸ்டேட்டே கிடையாது. வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை, ஆந்திராவில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது, இந்தியில ரொம்ப பரபரப்பாக நடக்குது. அப்படி இருக்கிற ஒரு ப்ரோக்ராமை அவங்க அங்கேருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி தான் அந்த கண்டென்ட் வந்து என்னென்னா ஒரு இடத்துல நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், டாஸ்க்கு, அந்த டாஸ்க் என்ன பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அங்கே பண்ணதை இங்கே பண்ணுவாங்க. அப்போ மக்களால் அங்கே ஒத்துக்கிட்ட விஷயத்தை தான் இங்கே பண்ணுறாங்க. அப்போ அதை வந்து நீங்கள் தடுக்கலாம் முடியாது. என்ன ஒன்று வந்து சொல்லலாம், அட்வைஸாக நீங்கள் சொல்லலாம். அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது. ஒவ்வொரு தமிழர்களுக்கும் எங்கள் கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கு இது கொஞ்சம் கலாச்சாரம் மீறுதலாக இருக்குன்னு நீங்கள் சொல்லி அதை வார்ன் பண்ணலாம். வார்ன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வார்ன் பண்ணி அதுக்கப்புறம் சொல்லலாமே தவிர எடுத்தோன்னே அதை நிறுத்து அப்படிங்கிறது வந்து வேற எதையோ எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. வேற எதையோ, வேற என்ன நடக்கும்?
வேற எது வேணா என்ன சார் சொல்கிறேன்,
நிறைய படங்கள் வந்து படங்கள் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் என்ன ஆகும்னா, ஈவன் என்னுடைய புலிப்பார்வைக்கே அது நடந்தது. புலிப்பார்வை படத்துக்கு கடைசி நேரத்தில் நான் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணேன். அதோட நான் சொல்ல வர கண்டென்ட்டே அதில் வந்து அதில் திரு வேல்முருகனும் இருந்தார். அதில் அந்த படத்தை வந்து நிறுத்தினதில் சீமான் இருந்தார், வேல்முருகன் இருந்தார், நிறைய பேர் என் கூட இருந்து எனக்கு எதிராகவே செயல்பட்டாங்க. அதுக்கு பின்னாடி அப்புறம் ஒரு அதே நேரத்தில் கத்தின்ற படமும் என் படமும் கத்தி படமும் தான் அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுச்சு. ரெண்டுமே இலங்கை தமிழர்களை பற்றின படம். ஐ மீன் அதில் லைக்கா அவர் இருக்கார், ப்ரொடியூசர் வந்து அவருன்றதுனாலையும் நான் இலங்கை தமிழர்களை வந்து எடுத்ததுனாலையும் நான் இலங்கை தமிழர்களுக்கு அந்த புலிப்பார்வை மாதிரி ஒரு படம் இனிமேல் ஒரு படம் எடுக்க முடியுமா, இலங்கை தமிழர்களுடைய வாழ்வியலை பதிவு பண்ணுறதுனே எனக்கு தெரியல. இது வரைக்கும் நானே அவ்வளோ பார்த்துட்டேன். இது வரைக்கும் அவங்களுக்காக அவ்வளோ மெனக்கெட்ட ஒரு படம். அந்த படத்தையே இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை காலி பண்ணாங்க. இல்லைனா அது தமிழுக்கு பெருமையாக இருக்கிற ஒரு படம்.
எதுக்காக சார் அப்படி பண்ணாங்க?
என்ன நான் எடுத்துடக்கூடாதுன்னு தான். இப்போ சீமான் ஏன் அப்படி பண்ணாருன்னா, சீமான் அதை சொல்லியே வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் அவர் அப்படி,
இல்லை சீமானுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? ஏன்னா அவங்க தடை பண்ணணும்னு சொல்கிறீங்க, அதுக்காக
ஆமாம், ஏன்னா சீமான் வந்து அந்த புலிப்பார்வை படத்தை சீமான் தான் டைரக்ட் பண்ணியிருக்கணும் நியாயமாக. ஏன்னா அந்த அவருடைய அரசியல் வளர்ச்சியை எங்கேருந்து இலங்கை தமிழர்களுக்கு குரல் கொடுக்குறன்றதுல தானே. அது அவர் பண்ணல, ஆனால் நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது அவர் காண்டாயிட்டார். ஸோ அந்த குரூப் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு குரூப் வந்து படம் பார்க்கும், இதை மாற்று அதை மாற்று இதை பண்ணு அதை பண்ணுன்னு பார்த்தா ஆடியன்ஸ் வந்து அழுகுறாங்க அந்த படம் பார்த்துட்டு. ஏன்னா எங்கள் வாழ்க்கையை அப்படியே பதிவு பண்ணியிருக்காங்கன்ட்டு. பட் இந்த ட்ரெஸ்ஸை மாற்றினதுன்னு ஏகப்பட்ட மனவலி எனக்கு. நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது நான் படம் பண்ணி. காரணம் வந்து புலிப்பார்வையில் இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை காலி பண்ணாங்க. நான் வந்து அதில் மெயின் சீமான், அதில் திரு வேல்முருகனும் இருக்கார். அப்போது நிறைய அமைப்புகள் வந்து இதே வேலை. கடைசியில் வந்து அங்கே கூட்டி கழித்து பார்த்தா அது கத்தியில் வந்து என்னென்னமோ நடந்தது. நம்ம அதை கத்தியை பற்றி பேச வேண்டாம், ஏன்னா அது என் படம் இல்லை. எங்களுதில் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒருவேளை நாங்கள் வேறு ஏதாவது கொடுத்துருந்தா காசு கீசு கொடுத்துருந்தா கம்முன்னு இருந்திருப்பாங்களான்னு தெரியல. கடைசி வரைக்கும் வந்து நம்ம படத்தை என்னுடைய கற்பனையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க. அது யாருக்கு நான் அந்த படம் எடுத்தனோ அவங்களுக்கு போய் சேரவே இல்லை. இலங்கை தமிழர்களுக்காக நான் அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்த படம் அது. அந்த படத்துக்கு எனக்கு சம்பளம் கிடையாது. 2 வருஷம் கடின உழைப்பு. ஏன்னா அந்த படம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், இவ்வளோதான். ஒருவேளை அப்போ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வரா மாதிரி ஒரு நான் வந்து ஆரம்பிக்கும் போது 2013 ஆரம்பிக்கிறேன். அப்போ வந்து 2014 தான் எலெக்ஷன். மேபி காங்கிரஸ் கவர்மெண்ட்டை திருப்பி வந்துருதுன்னு வச்சுங்க ஆட்சிக்கு, என் படம் ரிலீஸ் ஆகிருக்காது. அந்த படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் இருந்தது இல்லை, அந்த மாதிரி ஆயிருக்கும். அதனாலே நான் என்ன பண்ணுறேன், ப்ரொடியூசருங்க கிட்ட சார் இது கேட் ஆன் the வால் தான், ரொம்ப செலவு பண்ணாமல் எடுப்பேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், எனக்கு சம்பளம் இல்லை, அப்படி தான் நான் ஒர்க் பண்ணேன். கடைசியில் பார்த்தா என்னுடைய 2 வருஷ தவத்தை வந்து என்ன சொல்லப்போனால், என்னோட ரட்சகன் படத்தோட எனக்கு அதிகமாக பிடிச்ச படம் புலிப்பார்வை தான். அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணேன் நான். ரெண்டு தமிழர்களுக்காக ஒரு பாட்டு, துணிந்தவன் மனதில் துணிந்தவன் மனதில் தோல்விகள் நுழைவது இல்லை ஒரு பாட்டு வச்சு, துணிந்தவன் கனவினில் தோல்விகள் நுழைவது இல்லை, துணிந்து எழுந்தவன் பார்வையில் வானத்தின் தூரமே எல்லை, தமிழா என் தமிழா நம் வாழ்வே, தமிழா என் தமிழா நம் வாழ்வே, பாலா பாலச்சந்திரா யார் நிற்பார் உனக்கு எதிரா. பையனை பார்த்து பாடுறாரு, பாலச்சந்திரன் தானே சுட்டு கொன்னது தானே அந்த படமே, அதை பற்றி பேசின படம் தான். ஸோ அப்படி ஒரு தமிழரின் வெற்றியில் தமிழரின் பெருமைகள் இன்னும் அப்படி போட்டிருந்தேன். ஸோ அப்படிப்பட்ட படத்தை வந்து தமிழர்களே சேர்ந்து நிறுத்திட்டாங்க. ஓகே, தமிழ் பெருமையை பேசிய படத்தை தமிழர்களே நிறுத்திட்டாங்க. அந்த காயம் எனக்கு ஏற்கனவே இருக்குது. அதனால் இவர்கள் வந்து சமுதாயத்துக்கு நல்லதெல்லாம் செய்ய மாட்டாங்களே தவிர, தேர்தல் வருகிறது, இந்த தேர்தல் நேரத்தில் நானும் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சமுதாயத்தில் நல்ல சாயங்களை தன் மீது பூசிக்கொண்டு மீண்டும் மக்களிடம் போய் நின்று ஓட்டு கேட்பதற்கான வேட்டை நடத்துவதுதான் இவர்களின் குறிக்கோளை தவிர, தமிழ் சமூகத்தையும் தமிழ் சமுதாயத்தையும் குறிப்பாக இளைஞர்களின் எதிர்காலத்தையும் காப்பாற்றும் பொறுப்பு யாருக்குமே இல்லை. திரு வேல்முருகனுக்கும் இது பொருந்தும். அதனால் அவர் தயவுசெய்து அதெல்லாம் அங்கே நீங்கள் அங்கெல்லாம் போக முடியாது. ஏன்னா அங்கே ஒரு பெரிய பவர் இருக்குது. ஏன்னா 400 பேர் விடிய விடிய வேலை செய்கிறாங்க, அங்கே யாரும் நெருங்கவே முடியாது. நான் அதெல்லாம் கண்ணால் பார்த்துட்டு வந்து பேசுகிறேன். அதனால் வேல்முருகன் அதை நினச்சாருனாலே அவருக்கு வேறு பிரச்சனைகள் வரலாம். காலம் ஆமாங்க, நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த சார், அவங்க நல்ல இன்டென்ஷனோட தான் சார் பிக் பாஸ் பண்ணுறாங்க. இளைஞர்கள் உன்னை ஒன்று பார்த்துக்கிட்டே இரு, உஷாராரு. இப்போது வீட்டில் யாருமே இல்லை, அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம். யாராவது நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம் இல்லையா? அதை தான்
ஆனால் அங்கே அப்படி தெரியவே இல்லையா சார், பார்த்துட்டு தான் இருக்காங்க.
Correct, you are correct, you are correct, 100% you are correct. அதை தான் நான் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் நான் பிக் பாஸ் உள்ள நுழைஞ்சேன். நான் இதை ஃபீல் பண்ணிட்டேன். நம்மளை எப்பவுமே ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம கொஞ்சம் ஒழுக்கமாக இருப்போம், பயந்துட்டு இருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் இருங்க, பிக் பாஸ் உள்ள மட்டும் இல்லை, வாழ்க்கையிலே என்ன ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை நீங்கள் கடவுள்னு சொல்லுங்கள், தர்மம்னு சொல்லுங்கள், ஏதோ ஒன்று, நீங்கள் தப்பிக்க முடியாது அதுக்கிட்ட இருந்து. அதுக்கு பேர் கர்மா. அங்கே நீங்கள் பண்ணுற இல்லை, நினைக்கிறதெல்லாம் பதிவாகுது. இப்போ நான் வந்து உங்களுக்கு எதிராக ஒன்றை நினச்சி உங்களை அழிக்கணும்னு நான் நினைப்பேன், நடக்காமல் போகலாம். ஆனால் நினச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கே தண்டனை உண்டு. நான் நினச்சேன் யாருக்கும் தெரில அப்படின்னு, அங்கே பதிவாயிடுச்சு. ஓகே, இதுதான் பிக் பாஸ். உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் அங்கே பதிவாகுது. அதுக்கேற்ற மாதிரி அந்த வாய்ஸ் எங்கேருந்து பேசுதுன்னே தெரியாது. அந்த வாய்ஸ் அது நம்ம மனசாட்சின்னு எடுத்துக்கலாம். ஓகே, அது உங்களை எப்படியா இருந்தாலும் தண்டிக்கும். நல்லது பண்ணீங்கன்னா, இப்போ ரெண்டு ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே பிக் பாஸ் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது. அப்போ பிக் பாஸ் ஹவுஸில் ஒருத்தன் நல்லவன் இருந்தால் அவன் சூப்பர் டீலக்ஸுக்கு போயிடுவான். அதான் கேமு. சூப்பர் டீலக்ஸில் ஒருத்தன் கெட்டவன் இருந்தால் இங்கே வந்துடுவான். அப்போ உன்னை ஒன்று பார்த்து கொண்டே இருக்கிறது, நீ ஒழுங்காக நடந்துக்கோ அப்படின்னு ஒரு உயர்ந்த தத்துவத்தை சொல்லுவது தான் பிக் பாஸ். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அது போய் சேரவில்லை.
இது ஒரு என்டர்டெயின் மீடியாவாகவே இருக்குது. மேபி எதிர்காலத்தில் என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் உள்ளே போய் இதை வந்து மக்களுக்கு சொல்லிட்டா பிக் பாஸ் தவிர்க்க முடியாத ப்ரோக்ராமாக மாறிடும். அது மாறணுன்றது என்னுடைய ஆசை. அது தடை செய்ய வேண்டிய ப்ரோக்ராம் அல்ல, தவிர்க்க முடியாத ஒரு ப்ரோக்ராம்.
சார் உங்களை சீக்கிரமாக அனுப்பிட்டாங்கல்ல சார், இதை பற்றி என்ன சார் ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, அது என்னென்னா சார், கேமோட உச்சக்கட்டம் தான். இப்போது அந்த ஃபஸ்ட்டு டே ஆட்லேயே என்ன வந்தது, அந்த விஜய் சேதுபதி இந்த பிக் பாஸ் ஆடே என்ன சொன்னார், இங்கே எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வைக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ பிரவீன் காந்தியை எலிவேட் என்ன அனுப்பாமல் வேற ஒரு எக்ஸ்ஓஐ அனுப்பிச்சிருந்தாங்கன்னு வச்சிங்களேன், இந்த ஃபர்ஸ்ட் டே உள்ள ஹைப் வந்திருக்காது. I'm ரைட்டா ராங்? ஏன்னா என்னோட பப்ளிக் ரொம்ப ரீச் ஆகாத ஆட்கள் தான் உள்ளே இருக்காங்க. இப்போ நானும் சேரனும் போயிருந்தேன்னு வச்சுங்களேன், நான் அப்படி பேச மாட்டேன். ஏன்னா சார் என்னோட பெட்டர் படலாம். ஆனால் அங்கே இருக்கிறது எல்லாரும் பசங்க, சோஷியல் மீடியாவில் நிறைய அப்படிப்பட்ட ஆட்கள் தானே தவிர அங்கே இருக்கிறதுல நிறைய மக்கள்கிட்ட நெருக்கமான ஆள் நான் தான். அப்போ நெருக்கமான ஆளையே ஃபர்ஸ்ட் வீக்லேயே தூக்கிட்டாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கவனிப்பு அதிகமாகதான் இல்லையா? மேபி அது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம், அந்த ப்ரோக்ராமை கவனிக்க வைக்கிற விஷயமாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஆங்கிளில் தான் அவங்க அந்த முடிவை எடுத்திருக்காங்களே தவிர தனிப்பட்ட முறையில் பிரவீன் காந்தி வேணான்றது இல்லை. எனக்கும் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் ஒரு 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 ஒன்றுத்துக்கு வரேன், என்னால் அந்த ப்ரோக்ராம் ஹைப் ஆனால் ஆகட்டும். எனக்கு வந்து இப்போ தோல்வி அவமானமும் புதுசு இல்லை. நான் நிறைய தோல்வியை பார்த்தவன். தோல்வியில் தான் தோல்விகளை தோலில் போட்டு சுமந்து சுற்றுற ஆள் நம்ம. ஏன்னா அதுதான் உங்களை பலமாக்கும். ஓகே, அதனால் எனக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னை அவங்க திட்டம் போட்டு தூக்குனது ப்ரோக்ராம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் பண்ணியிருக்காங்களே தவிர பிரவீன் காந்தியை பழி வாங்கணுங்கிற எண்ணம் இல்லைன்றதான் என்னுடைய.
லாஸ்ட்டாக நீங்கள் புலி பார்வை படம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா சார்? இப்போ இதுக்கப்புறம் வந்து படம் எடுப்பீங்களா சார்?
ரட்சகன் 2வை வந்து பிளான் பண்ணுறேன். ஏன்னா ஆஃப்டர் ரட்சக கூலி படத்துக்கு அப்புறம் சோனியா சோனியா பாட்டும், சோனியா சோனியாவில் நாகார்ஜுன் சாரோட எல்லா சீனையும் இப்போ மக்கள் யங்ஸ்டர்ஸ், அதாவது உங்களை மாதிரி யங் பிளட்டு நிறைய அதை ரசித்து பார்க்குறாங்க. அந்த இன்டர்வல் சீனு அது இதுன்னு நிறைய ரசிக்கிறாங்க. ஸோ நிறைய பேரோட ஆசை என்னென்னா ரட்சகன் 2 எப்போ வரும் அப்படின்றது ஆசையாக இருக்குது. ஸோ இப்படி இன்னமும் என்னை கொண்டாடும் இந்த இளைஞர்களுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் இது எனக்கு ஒரு கடமையாக இருக்குது. ஒரு ரட்சகன் பார்ட் 2 எடுத்து ஒரு நல்ல என்டர்டைன் ஃபிலிமு தரணும், செம ஜாலி, அதே நேரத்தில் ஒரு மெசேஜ். அதில் நான் கோவத்தை சொல்லியிருந்தேன், இதில் வேற ஒன்றை சொல்ல போகிறேன். அதில் கோவம் தான் எக்ஸ்ட்ரீமாக சொல்லியிருந்தேன். கோவம் தான் உன் சமுதாயத்தில் உன் மேலே ஒரு அடையாளத்தை வரும்னு.
மெசேஜ் மீன்ஸ் என்ன சார் சொல்ல வருவீங்க?
அது நான் சொல்லக்கூடாதுல்ல. அப்போ சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துருவீங்களா படம், அப்புறம் நான் போய் கேஸும் போட முடியாது.
இல்லை இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னா சமுதாயத்துக்காக அப்படியா இல்லை அப்படி கேட்குறேன்.
சமுதாயத்துக்கு தான். சமுதாய சார், உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இந்த சமுதாயத்தை சார்ந்து தான் இருக்கணும். ஏன்னா நான் போட்டிருக்க இந்த சட்டை இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு 100 பேர் இருக்கான் இல்லையா? நான் காசு கொடுத்தன்றது வேற, ஆனால் இது எங்கேருந்து? ஒரு மண்ணுலேருந்து வருது.
மண்ணுக்கு ஒருத்தன் தண்ணி ஊற்றிருப்பான், ஒருத்தன் அதை பண்ணியிருப்பான், அதை பஞ்சு ஆக்கியிருப்பான், அதை அப்புறம் கொண்டு போய் எங்கேயோ சேர்த்து நான் போட்டிருக்க இது மாதிரி எல்லாருக்கும் கடமை உண்டு சார், இல்லையா? நான் இப்போ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பின்னாடி 100 பேர் இருக்கான். நான் காசு கொடுத்ததுனால நான் வந்து நான் என் வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லவே முடியாது. நீ காசு எங்கே போய் வாங்கின, அது பின்னாடி 100 பேர் இருக்கான். அப்போ நான்றது தனி ஆள் கிடையாது. தனி ஆளுங்கிறது நம்பிக்கை, அது வேற. ஆனால் ஒரு சமுதாயம் சார்ந்து தான் நம்ம வாழ்கிறோம். அப்போது உங்களுடைய படைப்புகள் எப்பொழுதும் மக்களுக்கு என்ன சொல்லுது, அதை ஒரு நியாயத்தை பேசணும். நீங்கள் ஜாதி வாரியாகவும் மொழி வாரியாகவும் அப்படிலாம் பேசக்கூடாது. இது ஒட்டுமொத்த உலகமே ஒரு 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 கொடைக்குள்ளே தான் வருது. உங்கள் மொபைல் நம்பரும் என் மொபைல் நம்பரும் ஒன்றுன்னா ஒரே இது சேட்டலைட்டு தானே, ஒரே சேட்டலைட்டு தானே, நம்பர் வேறு வேறு, பட் சேட்டலைட் ஒன்று தானே, ஒரு ஏரியாக்கான ஒரு டவர் தானே. அப்போது எல்லாருமே ஒன்றுத்துக்குள்ளே தான் அடங்கியிருக்கோம். அப்போது நீங்கள் வேறு கிடையாது, நான் வேறு கிடையாது. இதை எல்லாருக்கும் சொல்லிட்டோம்னா, புரிய வச்சிட்டோம்னா வன்முறைகள் குறையும். வன்முறை இல்லாத அழகு தான் இந்தியாவுக்கு அழகு. அதைத்தான் காந்தி போராடினார், அம்பேத்கர் போராடினார். ஓகே, படித்து சின்னவங்களை உயர்த்துங்கன்றது தான் அம்பேத்கரோட ஆசை. சின்னவங்களை ரவுடியாக்குங்கன்றது அம்பேத்கர் ஆசை கிடையாது. சின்னவங்களை உயர்த்துங்க, சின்னவன் பெரியவனே இல்லாத மாற்றுங்க. அதுக்காக தான் அவர் சட்ட மேதையில் அவ்வளோ சட்டத்தை கொண்டு வந்தார். அதைத்தான் என்னுடைய படங்கள் பேசும், நான் பேசுவேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை எல்லாம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி.
நன்றி கண்ணா.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.